வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். சோஷியல் மீடியாவை திறந்தாலே அரண்மனை 4 படம் பற்றிய ஆரவாரம் தான் அதிகமாக இருக்கின்றது. சுந்தர்சி இயக்கத்துல கடந்த வாரம் வெளியான இப்படத்திற்கு தற்போது நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஃபேமிலி ஆடியன்ஸின் வரவும் தியேட்டர்ல அதிகரித்திருக்கிறது. இதன் மூலம் இயக்குனர் ஹாலிவுட்டை மீட்டெடுத்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில அரண்மனை 4 வெற்றிக்கான காரணங்களை பற்றி இங்கு காண்போம். அதில் முதல் காரணம் சுந்தர்சி மட்டுமே. பொதுவாக இவருடைய படங்கள்ல கலகலப்புக்கும் நகைச்சுவைக்கும் பஞ்சம் இருக்காது. அதே போல முகம் சுளிக்க வைக்கும் எந்த காட்சியும் இல்லாத வகையில குடும்ப ஆடியன்ஸை கவர்ந்துவிடும். இதுதான் அவரிடம் இருக்கும் ஒரு தனித்துவம். அது அரண்மனை 4இல் நன்றாகவே ஒர்க் அவுட் ஆகி இருக்கின்றது. அதே போல் படத்தில் கிரிஞ்ச் பாடல்கள் மற்றும் காதல் காட்சிகள் கிடையாது. புதுமையான கான்செப்டை பிடித்து ரசிகர்களை கவர்ந்துவிட்டார். அதில் தமன்னாவின் நடிப்பை பற்றி சொல்லியே ஆக வேண்டும். கிளமர் குயினாக பார்த்தவரை நடிப்பில் மிளிர வைத்து விட்டார் சுந்தர்சி. அதே போல கோவை சரளா, யோகி பாபு ஆகியோரின் காமெடி, விஷுவல் காட்சிகள் என அனைத்தும் சிறப்பாக உள்ளது. அதில் கிளைமேக்ஸ் மற்றும் அதற்கு முன்பான காட்சி புல்லரிக்க வைத்துவிட்டது. அதே போல சிம்ரன், குஷ்பு வரும் பாடலும் சிறப்பாக எடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி இந்த படத்தின் பிளஸ் பாயிண்டுகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆக மொத்தம் சுந்தர்சி அரண்மனை 4 மூலம் மீண்டும் ஃபார்முக்கு வந்துவிட்டார். அதே போல தமிழ் சினிமாவின் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல வெற்றியை ருசித்துள்ளது. சரி, இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அரண்மனை 4 பாத்தீங்களா? அது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.